பாடலாசிரியர் Snehan அவர்களுடைய அப்பா இறப்புக்கு அப்புறமா என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்றத பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதாவது பாடலாசிரியர் Snehan ஐ பத்தி சொல்லணும் அப்படின்னா, அவருடைய பாடல்கள்ன்றதை தாண்டி அவர் இயல்பு நிறைய பேருக்கு பிடிக்கும். நெகிழ்ச்சியான நபர். அவருடைய காதல் வாழ்க்கையா இருக்கட்டும், குடும்ப உறுப்பினர்களை பார்த்துக்கிட்டதா இருக்கட்டும், அவர் மேல எல்லாருமே பெருமைப்படுற அளவுக்கு தான் இருந்துட்டு இருந்துச்சு. இப்ப ரீசெண்டா அவங்க அப்பா நூத்தி இரண்டு வயதுல இறந்து போயிட்டாரு. நிறைய பேர் அவருக்கு வந்துட்டு நல்ல பதிவுகள் இட்டுட்டு இருந்தாங்க. அதாவது அப்பாவை நீங்க குழந்தை மாதிரி பார்த்துட்டு இருந்திருக்கீங்க, ஆண்டு அனுபவிச்சு இறந்து போயிருக்காரு, எங்களுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு உங்களை மாதிரி ஒரு பையனை பார்க்கும்போதுன்னும். அது மாதிரியே நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. Snehan அவர்களுடைய அந்த இயல்பு இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நல்ல இயல்பு. நிறைய பேருக்கு அவரை மாதிரி ஒரு மகன் கிடைக்காது, எங்களோட சார்புல ஆழ்ந்த அனுதாபங்கள்னு நிறையவே பேசியிருப்பாங்க. Snehan அவர்களை பத்தி சொல்லணும்னா நம்மளும் நிறைய தெரிஞ்சுக்கலாம், நிறைய பேசிக்கலாம். அந்த வகையில பாத்தீங்கன்னா அவருடைய இயல்பு, அவருடைய பேச்சு, அவருடைய அந்த நேச்சர் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு பிடிக்கும். அண்ட் மோர் ஓவர் Snehan அப்படின்னு பார்க்கும்போது அவருடைய நட்பு வட்டங்கள்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவன் பக்கத்துல உங்க அப்பா போய் இளைப்பாறட்டும் அப்படின்னும், குழந்தைகள் பேரன் பேத்தி எல்லாத்தையும் பார்த்துட்டாரு, அவர் ஒரு முழுமையான வாழ்க்கை வாழ்ந்த நபரு. ஆரம்பத்துல உங்களுக்கு கல்யாணம் ஆகலன்றது வருத்தமா இருந்தாலும் ஒரு வீட்டுக்கு ஏத்த பெண்மணியை நீங்க திருமணம் செஞ்சு உங்க காதல் வாழ்க்கை, அந்த குழந்தைகள்னு சொல்லிட்டு அப்பாவுக்கு என்னென்னலாம் கொடுக்கணும்னு நினைச்சீங்களோ எல்லாமே கொடுத்துட்டீங்க. நூறு வயது கடந்ததுக்கு அப்புறமா அவருக்கான பட்டாபிஷேகமும் முடிச்சிட்டீங்க. இவ்வளோ விஷயங்கள் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு என்ன வேணும்? இறைவனடி போயிட்டாரு, நிம்மதியா இருங்க, ஒன்னும் இல்ல, நாங்க இருக்கோம்னு சொல்லிட்டு அவ்வளோ பாசிட்டிவான நிறைய கமெண்ட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. ஏன்னா பெத்த தகப்பனா குழந்தை மாதிரி பாத்துக்கிற பசங்க இந்த காலகட்டத்துல கம்மியாகிட்டே வர தருணத்துல Snehan அவர்கள் தன்னுடைய தந்தை, குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு தன்னை பத்தி யோசிக்காம தனிமையிலே இருந்துட்டு திடீர்னு கல்யாணம் பண்றாரு. அவருடைய அந்த கல்யாண வாழ்க்கைக்கு அப்புறமா அவருடைய குழந்தைகள், அவருடைய உலகம் அப்படின்றது அழகா மாறுது. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.